நேற்று நைட்டு சாப்பாட்டுக்கு தோசையும் எங்கள் அம்மா ஸ்டைலில் உருளைக்கிழங்கு குருமாவும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வந்து வேக போட்டுடலாம். இப்போ வரைக்கும் ஊருக்கு போனால் அம்மா கண்டிப்பாக ஒரு நாள் இதை வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து அரை மூடி தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 பட்டை, 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, 7 வரமிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் விட்டு பெரிய வெங்காயம் வந்து நீளமாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுருந்தேன். இது கூடவே இன்னொரு தக்காளி, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு தக்காளி இந்த மாதிரி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறமா அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா தாராளமாக விட்டு கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா தேங்காய், பொட்டுக்கடலை, உருளைக்கிழங்கு எல்லாமே குழம்ப சீக்கிரம் திக்காக்கிரும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை மசிச்சு விட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டு நெய் வந்து காய்ச்சும் போது பிளாக்காக இருந்தது, நல்லா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா எல்லோ கலரில் மணல் மணலாக இருக்கும். சுட சுட நெய் தோசையோட உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.